தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 3:46 மணி வரையிலும் சஷ்டி, அதற்கு பின்பு சப்தமி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை 10:04 மணி வரையிலும் அஸ்வினி, அதற்கு பின்பு பரணி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை 10:04 மணி வரையிலும் உத்திரம், அதற்கு மேல் ஹஸ்தம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திர பகவான் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று நாள் முழுவதுமே உங்களுக்கு ஒரு சற்று மன கிளேசங்கள் இருந்தாலும் இந்த நாள் நல்ல ஒரு இனிமையும் அமைதியும் கொடுக்கக்கூடியதாகவே அமையும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு அமோகமான நாளாக அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்துமே இன்று உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே இருக்கும். புதிய வியாபார முயற்சிகள், கூட்டு தொழில் முயற்சிகள் மற்றும் சிறு தொழில் செய்பவர்களுக்கும் இன்று நல்ல ஒரு லாபகரமான நாளாகவே அமைகிறது. இன்று ஆடி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையாக இருப்பதனால் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் அம்மன் ஆலயத்தில் நடக்கக்கூடிய திருவிளக்கு பூஜைகளிலும் கலந்து கொள்ளலாம். மங்களகரமான நாளாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு சற்று மனதில் சின்ன சின்ன பய உணர்வு வந்து போகலாம். இது பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அதிகமாகவே இருக்கும். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் குழந்தைகளினால் சின்ன சின்ன மனக்கவலைகளோ அல்லது பய உணர்வோ இன்றைய நாளில் வந்து போகலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு, பெண்களுக்கு குறிப்பாக இன்று உங்களினுடைய உறவினர்களை சந்திப்பது மற்றும் ஆடி வெள்ளிக்கிழமையாக இருப்பதனால் உறவினர்களின் இல்லங்களுக்கு நீங்கள் சென்று தாம்பூலங்கள் வாங்குவது அனைத்துமே மனதிற்கு திருப்தியை தரும். இன்று உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களை சந்திக்கும் பொழுது சில சுப நிகழ்வுகள், பேச்சுவார்த்தைகள், குடும்பத்தில் சில சுபங்கள் ஏற்படுவதற்கு இந்த பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு நன்மை பயப்பதாகவே அமையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு விரயத்தில் சந்திரன் இருப்பதனால் சின்ன சின்ன விரய செலவுகள் அவ்வப்போது வந்து போகலாம். இன்று பெரிய அளவுக்கு எந்த விதமான மனக்குறைகளும் இல்லை. மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று பரபரப்பான நாளாக இருக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று அனைத்து விதத்திலையும் உங்களுக்கு முன்னேற்றத்தை தருவதாகவே இருக்கும். குடும்பத்தில் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு திருப்திகரமாகவே முடிவடையும்.
இன்று மாலை நேரத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய சில நபர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கலாம். பொதுவாக இன்றைய நாளில் மிதுன ராசி நேயர்களுக்கு, குறிப்பாக புனர்பூசம் மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் உங்களினுடைய தொழில் ரீதியாக அலுவலக ரீதியாக லாபத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். குடும்பத்தில் பெண்களுக்கும் இன்று நல்ல ஒரு உயர்வான நாளாகவே அமைகிறது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கும் இன்று நல்ல ஒரு ஏற்ற நாளாகவே இருக்கும். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். குடும்பத்தில் சின்ன குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் சரியாகும். மருத்துவ செலவுகள் குறைவதோடு மட்டுமல்லாமல் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை திருப்திகரமாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் சூரியன் கேதுவுடன் இருப்பதனால் உங்களினுடைய சகோதர சகோதரிகளிடத்தில் பேசும் பொழுது சற்று கவனம் செலுத்தினால் போதுமானது. இன்று உங்களுக்கு மன அமைதி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு ராசியில் சூரியனும் கேதுவும் சஞ்சாரம் சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். பல் மற்றும் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இன்று அது அதிகரிக்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. பெரியவர்களின் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். இன்று மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபங்கள் கிடைக்கும். அதே சமயத்திலேயும் இன்று நண்பர்களுக்கு கடனுதவி கொடுப்பதோ அல்லது உறவினர்களுக்கு கடனுதவி கொடுப்பதையோ தவிர்க்கலாம். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு பழைய உறவுகளை சந்திப்பது மனதிற்கு சந்தோஷத்தை தரும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு சில மன கிளேசங்கள் வந்து போகலாம். ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் சின்ன சின்ன மனக்லேசங்கள் குடும்பத்தில் வந்து போகும். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கேதுவுடன் இருப்பதனால் தூக்கமின்மை இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று கன்னிராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமையாக இருப்பதனால் கருமாரி அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. அம்மன் ஆலயத்தில் தீபம் ஏற்றுவதோ அல்லது நெய் தானம் செய்வதோ சந்திராஷ்டம தோஷத்தை நிவர்த்தி செய்யும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்திகரமான நாளாக இருக்கும். பல நாட்களுக்கு பிறகு இன்று நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும்.
இன்று இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகளும் மற்றும் சந்தேகங்களும் தீரும். நண்பர்களின் உதவி மனதிற்கு இனிமையை தரும். ஒரு சிலருக்கு இன்று தொலைதூர பிரயாணங்கள் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் காத்திருக்கிறது. மன ஆரோக்கியம் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு இன்று நண்பர்கள் ஒரு அருமருந்தாகவே இருப்பார்கள். விருச்சிக ராசி நேயர்கள் கடன் கொடுப்பது மற்றும் கடன் எடுப்பது கேட்பது அதை இன்று தவிர்க்கலாம். இன்று உங்கள் குழந்தைகள் மூலமாக குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையேயும் சில வாக்குவாதங்கள் வரலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம், லாபத்தில் செவ்வாய், இவைகள் வியாபாரிகளுக்கு இன்று சற்று கடன் பிரச்சனைகளை அதிகரிக்கலாம். புதிய கடன் முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகளும் உண்டு. குறிப்பாக குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வோ அல்லது குழந்தை பாக்கியத்திற்கான ஒரு நற்செய்தியோ வரலாம். தனுசு ராசி நேயர்கள் இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு செலவுகள் உண்டு. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு இன்று உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வையும் மற்றும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் தெளிவானதாகவே அமையும். மன தெளிவு ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு மற்றும் திருமண யோகங்கள் இருப்பவங்களுக்கும் இன்று அதற்கான நற்செய்திகள் காத்திருக்கிறது. மகர ராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். வீடு வாங்குவது, விற்பது மற்றும் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகள் வரலாம். குடும்பத்திலேயும் இன்று உங்களுக்கு சுப செய்திகள் காத்திருக்கிறது. பல நாட்களாகவே உங்கள் குடும்பத்தில் சில திருமண விஷயங்களில் இருந்து வந்த தடை விலகும். இன்று அதற்கான நற்செய்திகளும் வரலாம். கணவன் மனைவி மற்றும் உற்றார் உறவினர் பெற்றோர்களுடன் கலந்து நல்ல ஒரு இன்பமான நாளாக அமைய இந்த நாள் உங்களுக்கு கிரகங்கள் உறுதுணையாகவே இருக்கிறது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த ஒரு மருத்துவ செலவுகள் குறையலாம் மற்றும் நீண்ட நாளாக இருந்து வந்த மருத்துவங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு அது சார்ந்த விஷயங்களில் நல்ல பதில்கள் கிடைக்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு மன சோர்வு இல்லாத நாளாகவும் இருக்கும். குழந்தைகளினுடைய திருமணம் மற்றும் வேலை, படிப்பு இது சம்பந்தப்பட்ட கவலையிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். இன்று இந்த கும்பராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீர்வதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகளும் தீரும். இன்று அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாட்களுக்கு பிறகு மீண்டும் குடும்பத்தில் இணையக்கூடிய கணவன் மனைவி மற்றும் உறவினர்களினுடைய இந்த சந்திப்பு குடும்பத்தில் ஒரு உற்சாகத்தை கொடுக்கும்.
ராசியில் சனி பகவானும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் பல நாட்களாக பிரிந்திருந்த கணவன் மனைவி இன்று ஒன்று சேரலாம். வழக்கு விசாரணை இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து அப்பால் பட்டு இன்று குடும்பத்தில் ஒரு நற்செய்திகள் உண்டு. தொலைதூரத்தில் இருந்து வரக்கூடிய செய்திகளும் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். குழந்தை பாக்கியம் மற்றும் குழந்தை பேறு வேண்டுவோருக்கும் அதற்கான நற்செய்தி இன்று கிடைக்கலாம். இன்று குலதெய்வ வழிபாடு செய்வது மற்றும் அம்மன் ஆலயத்தில் பொங்கல் வைப்பது, அம்மன் ஆலயத்திற்கு அரிசி மற்றும் பருப்பு இதில் சம்பந்தப்பட்டது வெல்லம் இது அனைத்தும் தானமாக கொடுப்பதும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆறுதலையும் தரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.